வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிரான போராட்டம் இது போராட்டம். கைவிடு, கைவிடு, கைவிடு. ஒன்றிய பாசிச அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய பாசிச
ஒன்றிய பாசிச
அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். பறிக்காதே, பறிக்காதே.
லைட்டிங் ஓவர் ஆகல.
தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் சொல்லுக்கிணங்க இன்று தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இஸ்லாமிய உரிமைகளை பறிக்கும் வகுப்பு வாரிய திருத்திருத்த சட்ட மசோதாவை திரும்ப பெறும் பொருள் சார்பாக இந்த இடத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இஸ்லாமியருக்கு எதிராக இயற்றப்பட்டிருக்கும் இந்த சட்டத்திற்கு நாங்கள் எதிர்த்து போராடும் வகையில் இந்த ஏற்பாடை பண்ணியிருக்கிறோம். இந்தியா என்பது இனம், மொழி இயற்றியிருக்கும் இந்த வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை நாங்கள் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் இது இஸ்லாமிய நம்மளுடைய தொப்புள் கொடி சொந்தங்களான இஸ்லாமிய சகோதரர்களோடு தமிழக வெற்றி கழகம் என்றுமே நின்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற தமிழக வெற்றி கழகம் தளபதியார் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் தொடர்ந்து இந்த இஸ்லாமிய சகோதரர்களோடு தோழமை தோள் சும்மா சொல்லவா? தமிழக வெற்றி கழகத்தின் தளபதியார் சொல்லுக்கிணங்க இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக இஸ்லாமியர் உரிமைகளை பறிக்கும் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். இதுல என்ன அப்படின்னா, ஒரு கிறிஸ்தவ அறநிலைத்துறை, இந்து அறநிலைத்துறையில வந்து ஒரு இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் தான் இருக்கிறாங்க. ஆனா இப்ப இங்க இயக்கிய இந்த சட்டம் வந்து நள்ளிரவு இயக்கப்பட்டிருக்கு. அது வந்து எதிர்கட்சிக்காரங்களை வெளிநடப்பு செய்து நள்ளிரவு இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல வந்து அஞ்சு நிர்வாகிகள்ல வந்து இரண்டு பேர் வந்து வேற நிர்வாகிகளா இவங்க உள்ள கொண்டு வராங்க. கொள்ள கொண்டு வரும் பொழுது இவங்களோட வந்து சொத்துக்களை வந்து இவங்களுக்குள்ள பிரிக்கும் பொழுது வந்து ஒரு பிளவு ஏற்படும். இது வந்து ஒரு மக்களிடையே வந்து ஒரு பிளவுவாதத்தை வந்து உருவாக்குற இந்த பாசிச அரசுகளை வந்து நாங்கள் இந்த இடத்துல வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த இஸ்லாமிய தொப்புள் கொடி சொந்தங்களுக்கு தமிழக வெற்றி கழகமும் தளபதியாரும் எப்போதும் துணை இருப்பாங்க. இவங்களுக்கு ஏற்படுகிற இந்த பெரும் வந்து பாதிப்பை வந்து எங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
தமிழ்நாடு இது இந்தியாங்கிறது வந்து வேற்றுமையில் ஒற்றுமை காண்கிறது. இனம், மொழி எல்லாத்துலேயும் நாங்கள் வேறுபட்டு இருந்தாலும் இந்தியர்கள் என்ற அந்த ஒரு வார்த்தையில வந்து நாங்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு இருக்கிறோம். இந்த ஒற்றுமையை கலை பிளவு உண்டாக்குறதுக்கு தான் இந்த பாசிச அரசு வந்து இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.